Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு 4 வகையான ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த 4 ஸ்நாக்ஸுமே ஆவியில் வேக வச்சு ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் பண்ணியிருக்கோம். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறேன். கூடவே 3 ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெள்ளை சர்க்கரை கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரம்னு எடுத்துருக்கிறேன். இதில் 250 ml கப்பில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம்னா நாட்டு சர்க்கரை, அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் போல் சால்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களும் நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து வர மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே நம்ம வந்து பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் இங்கே 3/4 கப் அளவுக்கு பால் வந்து எடுத்துருக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இதை வந்து கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் பால் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பால் பொடி சேர்க்குறதா இருந்தால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் பால் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி ஒரு விஸ்க் இருந்ததுன்னா அதை வச்சு கலந்து எடுத்திங்கன்னா கட்டி எதுவும் இல்லாமல் நமக்கு கலந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது போல் கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை வந்து கலந்து எடுத்துக்கணும். தண்ணி ஒரேடியாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து கலந்து எடுக்கணும். நான் 3/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி மீதி வந்திருக்கு. நீங்கள் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவை பொறுத்து நமக்கு வந்து தண்ணியோட அளவு வந்து மாறலாம். இது போல் கொஞ்சம் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், ஒரு போரிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், பார்த்தா தெரியும். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா டக்குன்னு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் கருப்பு கலர் எள்ளு வந்து சேர்த்துருக்கிறேன். இதுவும் ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லைனா இதுக்கு பதிலாக நட்ஸ் வந்து கொஞ்சமாக சின்னதாக கட் பண்ணி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அந்த ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி எடுக்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன பவுலில் தான். அதில் எண்ணெயும் நெய்யும் இது போல் அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா மாவு, அது கூடவே அரை டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியான அளவு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் போல் லெமன் இல்லைன்னா வினிகர் வந்து சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்க்கும்போது நமக்கு அந்த பேக்கிங் சோடா நமக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகி கிடைக்கும். பேக்கிங் சோடா அந்த மாவோடு சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. இது போல் நிறைய ஆவியில் வேக வச்ச ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்கும்போது அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு 3/4 பாகம் வர மாதிரி சேர்த்துக்கோங்க. அந்த பாத்திரத்துக்கு 3/4 பாகம் வர மாதிரி சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ இது போலவே நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இங்கே இட்லி பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அதில் தண்ணி வச்சுட்டு மேலே ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு இட்லி பிளேட் வச்சுருக்கிறேன். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அந்த பிளேட்டை வச்சா போதும். இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக தேங்காய் துருவல் வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நான் வந்து 15 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணி 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். பார்த்தாலே தெரியுது நல்லாவே வெந்து வந்திருக்கு. நீங்கள் செக் பண்ணுன்னா ஏதாவது ஒரு ஸ்டிக் வந்து இன்சர்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் வெளியே எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நல்லாவே ஆறிட்டு, ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம டிமோல்ட் பண்ணி எடுக்கும்போது தான் நமக்கு ஈஸியாக வரும். லைட்டாக அந்த ஓரங்களை கத்தியை வச்சு எடுத்து விட்டுட்டு நம்ம கமத்திட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாகவே டிமோல்ட் ஆகி வந்துடும். இப்போ நம்ம இது போலவே எல்லாத்தையுமே டிமோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றும் அவ்வளோ பர்ஃபெக்டாக அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நமக்கு அந்த பாத்திரத்தில் கூட எதுவுமே ஒட்டலை, ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதில் ஒன்று எடுத்து பிச்சு காமிச்சிருக்கிறேன். ஒன்று சாப்பிட்டாலே நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பேன் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு துருவுன கேரட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெய்லேயே நம்ம கேரட்டை வதக்கி எடுத்துக்கலாம். நமக்கு கேரட் நல்லா வெந்தெல்லாம் வரக்கூடாது, லைட்டாக ஈரப்பதம் மாறி இது போல் வதங்கி வந்தால் போதும். அடுத்ததாக இது கூடவே 3/4 கப் அளவுக்கு துருவுன தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காவை பொறுத்தவரை நம்ம எடுத்துருக்கிற ரெசிபிக்கு அரை கப்லேருந்து 1 கப் வரை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம தேவைக்கு தக்கன நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இது போல் ஜஸ்ட்டு ஒருக்கா கலந்து எடுத்தால் போதும். நம்ம சேர்த்துருக்கிற கேரட் தேங்காய்லாம் அந்த நெய்யோடு சேர்ந்து இந்த மாதிரி கலந்து வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக வேற ஒரு பாத்திரத்தில் 250 ml கப்பில் 1 கப் அளவுக்கு புட்டு மாவு வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இந்த ரெசிபி புட்டு மாவுக்கு பதிலாக வறுத்த அரிசி மாவுலேயும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். அடுத்ததாக இது கூடவே 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து இது போல் மாவோடு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற 1 கப் அளவுக்கு புட்டு மாவுக்கு 3/4 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒரேடியாக சேர்க்காம இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. சில சமயம் நம்ம எடுத்துருக்கிற புட்டு மாவை பொறுத்து கூட குறைய தேவைப்படலாம். அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. நமக்கு மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கையில் வச்சு பிடிச்சா பிடிப்படணும், உடைச்சா உடப்படணும். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் மட்டும் நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். மாவு பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா தண்ணியெல்லாம் அப்சார்ப் ஆகி நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. இது போல் தான் நமக்கு இருக்கணும். இதில் நம்ம ஏற்கனவே நெய்யில் வதக்கி வச்சுருந்தோம்னா அந்த கேரட் தேங்காய் துருவல்லாம் அதை நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கையை வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் எக்ஸ்ட்ராவாக சேர்க்க வேண்டாம். நமக்கு அந்த கேரட்டு தேங்காய் துருவலில் இருக்கிற ஈரப்பதமே நமக்கு போதும். இது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே நான் 1/4 கப் அளவுக்கு வெள்ளை சக்கரை வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ சேர்த்து இது போல் கலந்து எடுத்துக்கலாம். இனிப்பு வேண்டாம், குழம்பு ஊற்றி சாப்பிட்றதா இருந்தால் இதில் சேர்த்துருக்கிற சர்க்கரையை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இந்த ரெசிபிக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா பால் பொடி தான். நான் இங்கே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பொடி வந்து சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பால் பொடி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நம்ம ஏற்கனவே அரிசி மாவை வந்து தண்ணி சேர்த்து நம்ம வந்து கலந்து எடுத்தோம்னா 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்து அதில் தண்ணிக்கு பதிலாக நீங்கள் கெட்டியான பால், தேங்காய் பால் இல்லைன்னா பசும்பால் வந்து சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க.
பால், பால் பொடி ஏதாவது ஒன்று கண்டிப்பாக சேர்க்கணும். இந்த ரெசிபி பேரே பால் புட்டு தான். கேரளாவில் ஃபேமஸான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாவே இருக்கும். இதில் சேர்த்துருக்கிற கேரட், தேங்காய் துருவெல்லாம் வதக்காமல் நீங்கள் டேரெக்டாக கூட சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் நெய்யும் சேர்த்து கலந்து கூட நீங்கள் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடியும் சேர்த்து கலந்து எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இங்கே ஒரு பேனில் தண்ணி எடுத்துருக்கிறேன். கூடவே ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு ஒரு ஸ்டீமர் பிளேட் எடுத்து வச்சுருக்கிறேன். மேலே அந்த ஸ்டீமர் பிளேட்டுக்கு மேலே வாழை இலை போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வாழை இலைக்கு பதிலாக துணியில் கூட நீங்கள் வந்து போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அது மாதிரி பேனுக்கு பதிலாக இட்லி பாத்திரத்துலேயும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் புட்டு மாவு வந்து சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி புட்டு குழலையே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு புட்டு குழல்ல சில்லு போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபர்ஸ்ட் லேயராக தேங்காய் துருவலும் கேரட் துருவலும் சேர்ந்த கலவையை வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து புட்டு மாவு வந்து சேர்த்துக்கலாம். அது மாதிரி கடைசிலையும் தேங்காய் துருவலும் கேரட் துருவலும் சேர்ந்த கலவையை வந்து மேலே வந்து வச்சுக்கலாம். இதுவும் ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இதுவும் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே புட்டு வந்து ரெடியாகி வந்துட்டு 5 நிமிஷத்தில் நல்லா ரெடியாகி வந்துடும். உங்களுக்கு செக் பண்ணணும்னா இது போல் கொஞ்சமாக எடுத்து கையில் உருட்டினீங்கன்னா உங்களுக்கு உருட்டுறதுக்கு ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபி. இது ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே வேண்டாம். தேவைப்பட்டதுன்னா வாழைப்பழம் இல்லைனா பப்படம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா உதிரி உதிரியாக ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. எப்பவும் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு செய்யாமல் ஒரு முறை இது போலவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். நம்ம அது மாதிரி புட்டுக்கொள்ளெல்லாம் ரெடி பண்ணதும் சூப்பராகவே நமக்கு ரெடியாகி வந்துட்டு நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சின்னதாக கட் பண்ண முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நெய்யிலேயே நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்புலாம் இந்த மாதிரி ஓரளவு வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உலர் திராட்சை வந்து சேர்த்துருக்கிறேன். நான் இங்கே கருப்பு கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற முந்திரி, உலர் திராட்சையெல்லாம் நல்லா நெய்யிலேயே வறுபட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். இது போல் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நம்ம இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே சேம் பேனில் எக்ஸ்ட்ரா நெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். 300 கிராம் போல் மஞ்சள் பூசணி வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நெய்யிலேயே நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நெய்யில் வதக்கி செய்யும்போது அதோட பச்சை சுவை இல்லாமல் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் இங்கே எக்ஸ்ட்ராவாக நெய் எதுவும் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா மஞ்சள் பூசணி வந்து வதங்குறதுக்கு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து மூடி வச்சு லைட்டாக சாஃப்ட் ஆகுறது வரை ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே நம்ம மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாவே ஓரளவு வதங்கி வந்திருக்கு. அடுத்ததாக இது கூடவே நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து லைட்டு சுடு தண்ணியாக தான் நான் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து ஒருக்கா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து மூடி வச்சு ஓரளவு நல்லா சாஃப்டாக வேகிறது வரையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து வெந்துட்டுருக்கிற டைம்லேயே அடுத்த ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் அரை கப் போல் வெல்லம் வந்து சேர்த்துருக்கிறேன். நல்லா பொடிச்ச வெல்லமாக சேர்த்துருக்கிறேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
நமக்கு வெல்லத்துக்கு பதம்லாம் எதுவும் வர வேண்டாம். நம்ம சேர்த்துருக்கிற வெல்லம்லாம் நல்லா இந்த மாதிரி கரைஞ்சி வந்தாலே போதும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ஏற்கனவே வேக வச்சுருந்த பூசணிக்காயெலாம் நல்லாவே வெந்து வந்துட்டு பார்த்தாலே தெரியும், நல்லா சாஃப்டாக வெந்து வந்துட்டு. இதை இந்த மாதிரி கரண்டியோட பேக் சைடு வச்சு நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா மேஷர் வச்சு கூட மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா சாஃப்டாக குழஞ்சி நமக்கு மேஷ் ஆகி வரணும். இது போல் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே 3/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காவும் சேர்த்து அந்த பூசணிக்காவோடு சேர்ந்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே நம்ம ஏற்கனவே வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த வெள்ளை தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற வெள்ளை தண்ணி நல்லா வந்து சேர்ந்து கலந்து வர்ற மாதிரி நல்லா ஒருக்கா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே எக்ஸ்ட்ரா நான் இங்கே அரை கப் போல் தண்ணி வந்து சேர்த்துருக்கிறேன். தண்ணி நான் இங்கே சேர்க்குறதெல்லாம் சுடு தண்ணியாக தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நமக்கு தண்ணியெல்லாம் நல்லா வந்து கொதிச்சு வரணும். அது வரையும் ஃப்ளேம் ஓரளவு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் ஒரு பிஞ்ச் போல் சால்ட் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து ஒருக்கா கலந்து எடுத்துக்கிறேன். இப்போ ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இங்கே சேர்த்துருக்கிற அரிசி மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு இல்லைன்னா ராகி மாவு கூட சேர்த்து செய்யலாம். சேர்த்து நல்லா இந்த மாதிரி சிம்மில் வச்சே தொடர்ந்து கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப டைம்லாம் ஆகாது, ரொம்ப சீக்கிரமாகவே ரெடியாகி வந்துடும். இது கூடவே வாசனைக்காக வேண்டி ஏலக்காய் தூள் வந்து சேர்க்குறதா இருந்தாலும் இந்த டைமில் ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து நமக்கு அந்த பேன்லேருந்து விட்டு வரணும். அது வரையும் நம்ம தொடர்ந்து கலந்து எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் நெய்யும் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். ஃப்ளேமை சிம்மில் வச்சு நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே நெய்யில் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்னா முந்திரியும் உலர் திராட்சையும் அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா வந்து கலந்து எடுக்கணும். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், இது போல் நல்லா பேன்லேருந்து விட்டு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். இது வந்து ஓரளவு ஆறி வந்ததுக்கப்புறமா நம்ம அதை உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் பிடி கொழுக்கட்டை மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இங்கே வந்து இலையில வாழை இலையில தான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி உருண்டையாக உருட்டினதுக்கப்புறமா வாழை இலையில வச்சு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஷேப் பண்ணால் கூட நீங்கள் அந்த மாதிரி கூட ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஈவனாக நல்லா தட்டி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வாழையிலையே ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போலவே நம்ம மீதி இருக்கிற எல்லா ஸ்நாக்ஸையும் ரெடி பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்கிற சைடும் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து ஸ்டீமர் பிளேட்டில் வந்து இந்த மாதிரி ஹோல் உள்ள ஸ்டீமர் பிளேட்டில் வச்சிடலாம். இல்லை இட்லி தட்டில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். வாழை இல்லைன்னு செய்யாமல் இருக்க வேண்டாம். இட்லி பிளேட்டில் நம்ம வந்து நார்மலாக கொழுக்கட்டெல்லாம் பிடிச்சி வைப்போம்ல, பிடி கொழுக்கட்டை, அது போலவே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது போலவே நான் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு பேனில் வந்து சூடாக தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா உள்ள ஸ்டாண்ட் வச்சுட்டு நம்ம அந்த பிளேட்டை வந்து வச்சிடலாம்.
ஓரளவு ஹை ஃப்ளேமில் 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுக்கணும். நான் 10 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா தான் நான் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இது வந்து நல்லா ஓரளவு இப்போ ஆறி வந்துட்டு நான் இப்போ இதுலேருந்து ஒன்று உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியும் அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. மஞ்சள் பூசணிக்காய் வச்சு இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பூசணிக்காய்லாம் பிடிக்காத குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் பூசணிக்காய் சேர்த்துருக்க மாதிரியே இருக்காது. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் வந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதில் 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து உளுந்து வந்து சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து தொலி இல்லாத உளுந்து தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தொலி உள்ள கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் கூட ஹெல்த்தியாகவே இருக்கும். ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நமக்கு நல்ல ஒரு நிறம் மாறி நல்ல ஒரு வாசனை வரும். அது வரையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் நல்லா வந்து உளுந்து வறுப்பட்டு நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. அதிகமாக கரிஞ்சிராமல் இந்த மாதிரி வந்தாலே போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டு இதை ஆற வச்சிடலாம். இப்போ இதை ஆறிட்டு இருக்கட்டும். அடுத்ததாக சேம் கடாயில் அரை கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். நம்ம உளுந்து எடுத்து அதே கப்பில் அரை கப் அளவு அரிசி எடுக்கணும். நான் இங்கே வந்து புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். நீங்கள் புழுங்கல் அரிசிக்கு பதிலாக பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம நல்லா வறுத்து எடுக்கலாம். நம்ம நார்மலாக அரிசி வறுத்து எடுப்போம்னா நல்லா பொரிஞ்சு கொஞ்சம் நேரம் மாதிரி வரும்ல, அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அரிசியெல்லாம் நல்லா வறுப்பட்டு வந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த வறுத்த அரிசியை நம்ம ஏற்கனவே வறுத்து மாற்றி வச்சுருந்தோம்னா உளுந்து அதே பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றி இந்த மாதிரி நல்லா ஒருக்க பரப்பி விட்டு ரெண்டையும் நல்லா ஆற வச்சிடலாம். அரிசி உளுந்தெல்லாம் நல்லா ஆறி வரணும். ஆறி வந்ததுக்கு அப்புறமா தான் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுக்கணும். அரைக்கும் போது நல்லா ஃபைன் பவுடராக அரைக்கக்கூடாது. ரவெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு புட்டோட ஸ்ட்ரக்சர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நார்மலாக நமக்கு வந்து புட்டு மாவுக்கு விரசி எடுப்போம்ல, அதே மாதிரி தான் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணி சேர்த்து இந்த மாதிரி விரசி எடுத்துக்கோங்க. நமக்கு இந்த மாதிரி கையை வச்சு பிடிச்சா பிடிப்படணும், உடச்சா உடப்படணும். அதுதான் புட்டு மாவோட கன்சிஸ்டன்சி. இப்போ நமக்கு மாவில் சின்ன சின்ன உருண்டைகள் இருக்குது. இதை வந்து நம்ம வேக வச்சு எடுக்கும்போது ரொம்ப கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் விரசி வச்சிருக்கிற மாவை மிக்சி ஜாருக்கு மாற்றி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் 2 பேட்சாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா உதிரி உதிரியாக அழகாக வந்திருக்கு. அடுத்ததான் இந்த மாதிரி ஹோல் உள்ள ஒரு ஸ்டீமர் பிளேட் எடுத்துருக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு காட்டன் துணி போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இதில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த மாவு வந்து சேர்த்துக்கலாம். புட்டு மாவு வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே அரைக்கப் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பவுடர் வந்து வாசனைக்காக வேண்டி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து ஒருக்கா நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
தேங்காய் அந்த மாவோடு சேர்ந்து வெந்து வரும்போது வாசனையும் சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி மூடி வச்சு நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு போட்டு இந்த ஸ்டீமர் பிளேட் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம மூடி வச்சு ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் 15 நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் 15 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி அதில் வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து கையை வச்சு இந்த மாதிரி உருட்டி எடுத்தோன்னா உருட்டுறதுக்கு வரும். அந்த மாதிரி வந்தனாலே நமக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு தான் அர்த்தம். இப்போ நான் இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி எடுத்துருக்கிறேன். நல்லா உதிரி உதிரியாக ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நார்மலாக நம்ம உளுந்தில் களி கூழ்லாம் செஞ்சு கொடுப்போம். அந்தளவு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி புட்டு வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே புட்டு வேக வைக்கும்போது அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கிறேன். தேங்காய்லாம் நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரையும் உங்கள் இனிப்பு தக்கன நீங்கள் வந்து கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். நான் எனக்கு இப்போ கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் இப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துருக்கிறேன். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் போல் முந்திரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் போல் எள்ளு வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா நிறம் மாதிரி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எள்ளுலலாம் நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நம்ம எள்ளு வந்து சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்னா ஸ்நாக்ஸ் ஸ்கூல்லேருந்து வரும்போது நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை புட்டு மாதிரி பழம் வச்சு வரசி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி லட்டு மாதிரி கூட நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்துக்கலாம். நம்ம தேவைக்கு தக்கன நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உளுந்து புட்டு இந்த மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.